வியட்நாமை தாக்கியுள்ள யாகி சூறாவளியை அடுத்து ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளது. அத்துடன் ஐம்பத்தி நான்கு பேர் காணாமல் போயுள்ளதுடன் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பின்னர் இவ்வாறான பாரிய இயற்கை அனர்த்த நிலைமையை வியட்நாம் எதிர்கொண்டுள்ளது. வியட்நாமின் வடக்கு பகுதியில் ஏற்பட்டுள்ள பாரிய வெள்ளப்பெருக்கு காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் தங்களது வீடுகளின் கூரைகள் மீது சிக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களை மீட்பதற்காக விசேட ஹெலிகாப்டர்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் சுமார் பதினைந்து லட்சம் மக்கள் மின்சாரம் இல்லாமல் பாதிப்படைந்துள்ளனர். புகுஷிமாவில் உள்ள அணுக்கழிவுகளை அகற்றும் பணியில் ரோபோக்களை ஜப்பான் அரசு ஈடுபடுத்தி வருகின்றது. ஜப்பானில் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஏற்பட்ட நிலநடுக்கம் மற்றும் சுனாமி காரணமாக புகுஷிமாவில் உள்ள மூன்று அணுமின் உலைகள் சேதமடைந்தன. இதன் காரணமாக அங்கு அணுக்கழிவுகள் தேங்கி காணப்படுகின்றன. இந்நிலையில் அணுக்கழிவுகள் மனிதர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் அவற்றை பாதுகாப்புடன் அகற்ற ஜப்பான் அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. எவ்வாறாயினும் அந்த முயற்சிக்கு இதுவரை வெற்றி கிடைக்கவில்லை. இந்நிலையில் தற்போது அங்குள்ள அணுக்கழிவுகளை அகற்றுவதற்கு ரோபோக்களை ஈடுபடுத்தும் முயற்சியில் ஜப்பான் அரசு இறங்கியுள்ளது. அந்த வகையில் குறித்த முயற்சி நேற்று உத்தியோகபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி பத்து நாட்களில் முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அணு கதிர்வீச்சை கருத்தில் கொண்டு தலா ஆறு பேரை கொண்ட எட்டு குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு குழுவும் பதினைந்து நிமிடம் மட்டுமே பணியில் ஈடுபடுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரோபோ எடுத்து வரும் மாதிரியை ஆய்வு செய்த பின்னர் தான் கழிவை அகற்றுவது எப்படி என்பது முடிவாகும் என ஜப்பானின் அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.